உங்கள் அனைவருக்கும் எங்கள் உரையாடலுக்கு நல்வரவு. இன்னைக்கு நாம ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பத்தி ஆழமா பேச போறோம்.
வணக்கம்.
நீங்க எங்க கூட பகிர்ந்துகிட்ட ஶ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரின் தினசரி தெய்வீக திரட்டு புத்தகத்திலிருந்து ஒரு பக்கத்தை எடுத்திருக்கோம். டிசம்பர் 1 தேதிக்கான இந்த சிந்தனை தலைப்பு விழிப்பு நிலை.
இதோட முதல் வரியே நம்மள அப்படியே ஒரு நிமிஷம் நிறுத்தி யோசிக்க வைக்குது. மனிதனுக்கும் மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு விழிப்புணர்வின் அளவில்தான் உள்ளது அப்படின்னு.
ஆமா இல்லையா? நாம பொதுவா புத்திசாலித்தனம் இல்லனா செல்வம், அதிகாரம் இதுல தான் வித்தியாசத்தை பார்ப்போம். ஆனா இங்க வந்து அடிப்படையான வேறுபாடே விழிப்புணர்வு தான் சொல்லியிருக்கு. இது ஒரு ஆழமான பார்வை.
கண்டிப்பா.
இத படிச்சதும் எனக்குள்ள நிறைய கேள்வி வந்துச்சு. இந்த விழிப்பு நிலைனா என்ன? நம்ம காலையில தூங்கி எழுந்தா அது விழிப்பு. ஆனா இந்த பக்கம் அதை தாண்டி ஏதோ சொல்லுது.
ஆமா.
கல்லை போன்ற மனிதன், அப்புறம் தானியங்கி மாதிரி செயல்படுறவன், கனவு காண்பவன், கடைசியா உண்மையா விழித்திருப்பவன்னு 4 வகையா பிரிக்குது. இது பார்க்க கிட்டத்தட்ட ஒரு வீடியோ கேம்ல இருக்கிற லெவல்ஸ் மாதிரி இருக்கு.
அருமையான ஒப்பீடு. நிஜமா அப்படித்தான். நாம ஒவ்வொருத்தரும் இந்த நிலைகள்ல மாறி மாறி பயணம் செய்யறோன்னே சொல்லலாம்.
ஓ,
இன்னைக்கு இந்த 4 நிலைகள் என்ன, நாம பெரும்பாலும் எந்த நிலையில இருக்கோம், எப்படி அடுத்த நிலைக்கு போறதுங்கிறத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம்.
சரி, அப்போ முதல் நிலையிலிருந்து ஆரம்பிக்கலாம். கடைசி நிலையில் உள்ள மனிதன் ஒரு கல்லை போன்றவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. கேட்கவே கொஞ்சம் கடுமையா இல்லையா? ஒரு உயிருள்ள மனுஷனை போய் கல்லோட ஒப்பிடுறது.
கண்டிப்பா. முதல் தடவை படிக்கும்போது அது ஒரு கடுமையான விமர்சனம் மாதிரி தான் தோணும். ஆனா அதோட உருவகத்தை நாம புரிஞ்சுக்கிட்டா அது எவ்வளவு துல்லியமானதுன்னு தெரியும்.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஒரு கல்லை யோசிச்சு பாருங்க. அதுக்கு உயிர் இல்ல, உணர்வு இல்ல, முக்கியமா அது தானா இயங்காது. யாராவது தள்ளினா, உருட்டுனா, இல்ல தூக்கி போட்டா மட்டும்தான் அது நகரும். அதுக்குன்னு சொந்தமா ஒரு நோக்கம், ஒரு இயக்கம் எதுவுமே கிடையாது.
ஓ, அப்படியென்றால் இது வெறும் உடல் ரீதியான செயலற்ற தன்மையை மட்டும் குறிக்கல.
இல்ல இல்ல,
ஒரு மன ரீதியான ஜடத்தன்மையை குறிக்கிறது. சரிதானே?
மிக சரியா சொன்னீங்க. அவங்க சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, சுவாசிப்பாங்க. ஆனா எதுக்காக வாழ்றோம், என்ன செய்யறோம்னு எந்த சுயசிந்தனையும் நோக்கமும் இல்லாம இருப்பாங்க. வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டது எதுவுமே அவங்கள பெருசா பாதிக்காது.
ஒருவித உணர்ச்சியற்ற நிலை.
ஆமா, ஒரு மனரீதியான செயலற்ற நிலை. அதுதான் கல் நிலை. அவங்க இருக்காங்க, ஆனா உண்மையில வாழல.
இது அடுத்த நிலைக்கு நம்மள கூட்டிட்டு வருது. இதுதான் நம்மில் பலருக்கும் ரொம்ப நெருக்கமானதா இருக்கும்னு நினைக்கிறேன். உறங்கும் மனிதன் ஒரு தானியங்கி போல் செயல்படுகிறான்.
இத படிக்கும்போது எனக்கு தினமும் காலையில எழுந்து ஆபீஸ் கிளம்புற அவசரம் தான் ஞாபகத்துக்கு வருது. பல் தேய்க்கிறது, காஃபி குடிக்கிறது, வண்டியை எடுக்கிறதுன்னு எல்லாமே ஒரு இயந்திரத்தனமா நடக்கும். அந்த நேரத்துல நாம விழிச்சுதான் இருக்கோம், ஆனா நம்ம மனசு இங்க இருக்காது.
ஆமா, இத உளவியல்ல ஆட்டோ பைலட் மோடுன்னு சொல்லுவாங்க. நம்ம மூளை வந்து திரும்ப திரும்ப செய்யற வேலைகளை ஆற்றலை சேமிக்கிறதுக்காக தானியங்கி முறையில செய்ய பழகிக்குது. இது ஒரு விதத்துல பயனுள்ளதுதான். ஆனா
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது சரிதான். இது ஒரு விதத்துல நமக்கு உதவுது இல்லையா? ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும், அதாவது எப்படி நடக்கணும், எப்படி சாப்பிடணும்னு ஒவ்வொன்னையும் புதுசா யோசிச்சு செஞ்சா நம்ம சீக்கிரமே டயர்ட் ஆயிடுவோம். அப்படி இருக்கும்போது இந்த தானியங்கி நிலையில என்ன தப்பு இருக்கு?
மிக முக்கியமான கேள்வி. இந்த தானியங்கி நிலை சின்ன பழக்கப்பட்ட வேலைகளுக்கு ஓகே. ஆனா பிரச்சனை என்னன்னா, நாம வாழ்க்கையோட பெரும்பகுதியை இந்த நிலையிலேயே கழிக்க ஆரம்பிச்சிடுறோம்.
அப்படியா?
காரை ஓட்டிட்டு ஆபீஸ் போவோம். ஆனா வழியில என்னென்ன கடைகளை பார்த்தோம், வானம் என்ன நிறத்துல இருந்துச்சுன்னு எதுவுமே ஞாபகத்துல இருக்காது. உடல் அந்த வேலையை செஞ்சிருக்கும், ஆனா மனம் எங்கேயோ இருக்கும். இதோட விலை என்ன தெரியுமா?
அந்த க்ஷணத்தை இழந்துடுறோம்.
கரெக்ட். நாம அந்த க்ஷணத்தை இழந்துடுறோம். வாழ்க்கைய வாழ்றதுக்கு பதிலா அதை கடந்து போறோம்.
ஆமாம், அது உண்மைதான். ஒரு வேலையை செய்யும்போது 100% அதுல இல்லாம இருக்கிறது. சரி, இந்த ஆட்டோ பைலட் நிலையில மனம் அங்க இல்லைன்னு சொன்னீங்க. அப்போ அது எங்க இருக்கு? அதுதான் அடுத்த நிலையான கனவு காணும் நிலையா?
அருமையா இணைச்சிங்க. அதுதான் அடுத்த நிலை. தானியங்கி நிலையில உடல் ஒரு வேலையை செய்ய மனம் சும்மா இல்லாம எங்கேயோ அலைபாஞ்சிட்டு இருக்கும். இதுதான் கனவு காணும் மனிதன் ஓரளவு சுறுசுறுப்பானவன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு.
இதுல வந்து மனம் செயல்படத் தொடங்குது, ஆனா அந்த செயல்பாடு நிகழ்காலத்தோட தொடர்பு இல்லாம இருக்கு.
சரியா சொன்னீங்க.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
ஓ, தாராளமா. சொல்ல போனா நாம எல்லாருமே இந்த தப்ப தினமும் செய்றோம். ஒரு முக்கியமான மீட்டிங்ல உட்காந்துட்டு சாயங்காலம் என்ன டிஃபன் சாப்பிடலாம்னு யோசிக்கிறது இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம்.
ஆமா ஆமா.
இல்லனா நண்பர்கள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே நாளைக்கு பாஸ் கிட்ட என்ன பதில் சொல்றதுன்னு கவலைப்படுறது. பாருங்க, மனம் சுறுசுறுப்பா தான் இருக்கு. ஆனா அந்த ஆற்றல் சிதறி நிகழ்காலத்துக்கு பயன்படாம வீணாகுது.
இது வெறும் கற்பனை பண்றது மட்டுமல்ல, கடந்த காலத்தை பத்தி வருத்தப்படுறதும் எதிர்காலத்தை பத்தி கவலைப்படுறதும் இதுல அடங்கும் இல்லையா?
நிச்சயமா. இந்த நிலையில இருக்கிறவங்க பெரும்பாலும் நிகழ்காலத்துல இருக்கிறதில்ல. அவங்க ஒண்ணு கடந்த கால நினைவுகள்ல வாழ்றாங்க, இல்லனா எதிர்கால கற்பனைகள்ல மிதக்கறாங்க.
இதனால உங்களுக்கு ஒருவித மனச்சோர்வும் பதற்றமும் கூட வர வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா. ஏன்னா அவங்களால கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை பத்தி அவங்க சிந்திச்சிட்டு இருக்காங்க.
இதுவரைக்கும் நம்ம பார்த்த மூணு நிலைகளுமே, கல், தானியங்கி, கனவு காண்பவன், ஒரு மாதிரி மயக்க நிலையில தான் இருக்கு. ஆனா இறுதியா நாம அடைய வேண்டிய இலக்கு வருது. உண்மையாக விழித்திருக்கும் மனிதன் எச்சரிக்கையாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறான்.
அவ விழிப்புடன் இருந்து தன் வேலைய கூர்மையுடன் செய்கிறான். இங்க கூர்மைங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வெறும் கவனமா இருக்கிறத விட ஆழமானதா தெரியுது.
ஆமா, கூர்மைங்கிறது தான் இங்க திறவுகோல். இது ஒரு லேசர் கட்டுற மாதிரி, சிதறிய ஒளிய ஓரிடத்துல குவிக்கிற மாதிரி, சிதறிய மன ஆற்றல ஒரு செயல்ல குவிக்கிறது தான் கூர்மை.
ஒரு உதாரணம்.
இப்போ ஒரு தச்சன் ஒரு மரத்தை செதுக்கும்போது அவனோட கவனம் முழுசும் அந்த மரத்தோட தன்மை, தன் கையில இருக்கிற உளியோட கூர்மை, கொடுக்க வேண்டிய அழுத்தம்னு எல்லாத்துலயும் இருக்கும். அவனுக்கும் அந்த மரத்துக்கும் நடுவுல வேற எதுவும் வராது. அந்த நிலையில செய்யப்படுற வேலை எப்படி இருக்கும்?
மிக துல்லியமா ஒரு கலைப்படைப்பு மாதிரி இருக்கும்.
எக்ஸாக்ட்லி. அதோட விளைவாதான் அவன் வாழ்வில் பிரகாசிக்கிறான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த பிரகாசித்தல்ங்கிறது வெறும் வெற்றி, பணம் இதை தாண்டிய ஒரு விஷயமா எனக்கு தோணுது.
மிகச்சரி. இந்த பிரகாசம்ங்கிறது ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனர் தன் தயாரிப்பை பத்தி பேசும்போது அவர் கண்ணுல தெரியிற அந்த தீப்பொறி மாதிரி.
ஓ, நல்ல ஒப்பீடு.
இல்லைன்னா ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புரியாத ஒரு கஷ்டமான பாடத்தை திரும்ப திரும்ப விளக்கும்போது அவர்கிட்ட வெளிப்படுற பொறுமை மாதிரி. அது வெறும் வேலை இல்ல, அது ஒரு அர்ப்பணிப்பு.
அப்போ அவங்க எந்த வேலைய செஞ்சாலும் அதுல ஒரு தரம், ஒரு முழுமை, ஒரு ஆற்றல் வெளிப்படும்.
ஆமா, அந்த ஆற்றல் தான் மற்றவங்களையும் ஈர்க்குது. அதுதான் பிரகாசம்.
சரி, அப்போ இந்த விழிப்பு நிலைங்கிறது தியானம் பண்ணும்போது மட்டும் கிடைக்கிற ஒரு அனுபவம் இல்லையா? இத நம்ம அன்றாட வாழ்க்கையில கொண்டு வர முடியுமா?
இதுதான் இதுல இருக்கிற மிக அழகான விஷயம். இது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு செய்யற பயிற்சி இல்ல, இது ஒரு வாழும் முறை.
எப்படிங்க?
நீங்க காலையில குடிக்கிற டீயோட சூடு, சுவை, மணம்னு ஒவ்வொன்றையும் முழுசா உணர்ந்து குடிச்சா அது விழிப்பு நிலை. நீங்க உங்க குழந்தையோட விளையாடும் போது உங்க முழு கவனமும் அந்த குழந்தையோட சிரிப்புலயும் விளையாட்டுலயும் இருந்தா அது விழிப்பு நிலை.
அப்போ செய்யற ஒவ்வொரு செயலையும் முழுமையா உணர்வுபூர்வமா செய்யறது தான் உண்மையான விழிப்பு.
நீங்களே சொல்லிட்டீங்க. அது சின்ன வேலையா இருக்கலாம், பெரிய வேலையா இருக்கலாம்.
சரி, இந்த நிலையை அடையிறது எப்படி? இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில கவனச்சிதறல்கள் நிறைஞ்ச இந்த உலகத்துல இத சாதிக்கிறது கஷ்டமா தெரியுதே.
அதுக்கான வெளியத்தான் இந்த பக்கத்தோட முடிவுல இருக்கிற வேதாந்த மேற்கோள் காட்டுது.
ஆமா, தனித்திரு, விழித்திரு, பேரின்பத்திற்காக ஏங்கு, நீ நிச்சயம் முன்னேறுவாய்.
இது ஒரு 3 படி வழிகாட்டி மாதிரி இருக்கு.
ஆமா, இதுல முதல் படியான தனித்திருங்கிறது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. ஆன்மீகம்னா எல்லாரோடையும் இணக்கமா வாழ்றதுன்னு தானே நாம நினைக்கிறோம். தனிச்சிருக்கிறது ஒருத்தர சமூகத்திலிருந்து அந்நியப்படுத்தி விடாதா?
இது ஒரு பொதுவான சந்தேகம்தான். இங்க தனித்திருங்கிறது உடலளவுல ஒரு குகைக்குள்ள போய் உட்கார்றத குறிக்கல, அது மனரீதியான தனிமையை குறிக்குது.
மனரீதியான தனிமையா?
ஆமா. இன்னைக்கு உலகத்துல நாம எப்படி இருக்கோம்? காலையில எழுந்ததும் முத வேலை வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் பார்க்கறது. அப்புறம் செய்திகள், மத்தவங்களோட கருத்துகள், விளம்பரங்கள்னு நாள் முழுசும் வெளிப்புற தூண்டுதல்களால சூழப்பட்டிருக்கும்.
உண்மைதான். நம்மளோட சிந்தனைகள் கூட நம்மளோடதா இல்லாம நாம கேட்ட பார்த்த விஷயங்களோட பிரதிபலிப்பாவே இருக்கு. நமக்கென யோசிக்கவே நேரம் கிடைக்கிறதில்ல.
சரியா புடிச்சிங்க. இந்த வெளிப்புற இரைச்சல்கள்ல இருந்து மனசளவுல தனிச்சிருக்கிறது தான் இங்க தனித்திருங்கிறதோட பொருள். அப்போதான் நம்ம சொந்த குரலை கேட்க முடியும்.
ஓ, நம்மளோட உண்மையான ஆசைகள், தேவைகள், நோக்கங்கள் என்னன்னு புரிஞ்சிக்க முடியும்.
ஆமா, கூட்டத்துல இருந்தாலும் மனசளவுல தனிச்சு தெளிவா இருக்க பழகணும். இதுதான் முதல் படி.
புரியுது. மனச ஒருமுகப்படுத்த முதல்ல வெளிப்புற சத்தங்களை குறைக்கணும். சரி, அடுத்தது விழித்திரு. இது நாம ஏற்கனவே பேசின விழிப்பு நிலைய மறுபடியும் வலியுறுத்துற மாதிரி இருக்கே.
ஆமா, ஆனா இது அடுத்த கட்டம். தனிமையில உங்க மனசை தெளிவுபடுத்தினதுக்கு அப்புறம் அந்த தெளிவோட திரும்பவும் செயல்ல இறங்கும் போதும் விழிப்புடன் இருக்கணும்.
ஓகே.
இது ஒரு தொடர் பயிற்சி. மனசை ஒருமுகப்படுத்துறது முதல் படினா, அந்த ஒருமுகப்பட்ட மனசோட அன்றாட கடமைகளை செய்யறது இரண்டாவது படி. விழித்திருங்கிறது ஒரு செயலுக்கும் உள்ள நிலை. ஆபத்துகளை தவிர்க்கிறது மட்டும் இல்ல, வாய்ப்புகளை அடையாளம் காண்பதும் செயல்கள்ல முழுமையா ஈடுபடுறதும் இதுல அடங்கும்.
மனச தெளிவுபடுத்துறோம், அப்புறம் விழிச்சிருந்து செயல்களை செய்யறோம். ஆனா எதுக்காக இதெல்லாம் செய்யணும்? அதோட இறுதி நோக்கம் என்ன? அதுதான் மூணாவது படியான பேரின்பத்திற்காக ஏங்குங்கிறதுல வருதா?
இதுதான் இந்த மேற்கோளோட உச்சகட்ட புள்ளி. இதுதான் நம்ம பயணத்துக்கான ஏன்கிற பதில கொடுக்குது.
நாம ஏன் விழிப்புடன் இருக்கணும்?
ஆமா, வேலையை திறமையா செய்யவா, வெற்றி பெறவா, அதெல்லாம் நடக்கும். ஆனா அதெல்லாம் பக்க விளைவுகள் தான். உண்மையான நோக்கம் பேரின்பம்னு சொல்லப்படுற ஒரு நிலையை அடையிறது தான்.
பேரின்பம், இத நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? அது சந்தோஷத்திலிருந்து எப்படி வேற மாதிரி?
நல்ல கேள்வி. சந்தோஷங்கிறது நமக்கு பிடிச்ச ஒண்ணு கிடைக்கும்போது வர்றது. ஒரு நல்ல சாப்பாடு, ஒரு வெற்றி, ஒரு பாராட்டு, இதெல்லாம் கிடைக்கும்போது நம்ம சந்தோஷமா உணர்வோம். ஆனா அது தற்காலிகமானது.
ஆமா, அந்த பொருள் இல்லனா சூழல் மாறும்போது சந்தோஷமும் போயிடும்.
ஆனா பேரின்பம்ங்கிறது எதையும் சார்ந்து இல்லாத ஒரு முழுமையான நிரந்தரமான அமைதி நிலை. வெளியுலகத்துல புயலே அடிச்சாலும் உள்ளுக்குள்ள அசைக்க முடியாத ஒரு மலைய போல அமைதியா இருக்கிறது தான் பேரின்பம்.
அப்படியானா இந்த விழிப்பு நிலை பயணம் அன்றாட வெற்றிகளை தாண்டி இந்த ஆழ்ந்த நிலையான அமைதியை நோக்கிய ஒரு தேடலால இயக்கப்படுது.
ஆமா.
இது வெறும் லட்சியம் இல்ல, ஒருவித ஏக்கம், ஒரு தாகம்னு சொல்லலாமா?
மிகச் சரியான வார்த்தை, ஏக்கம். அந்த உள் அமைதிக்கான தாகம் இருக்கும்போதுதான் தனிச்சிருக்கிறதும் விழிச்சிருக்கிறதும் ஒரு சுமையா தெரியாது. அது ஒரு இயல்பான விருப்பமான பயணமா மாறும்.
அதனாலதான் கடைசில நீ நிச்சயம் முன்னேறுவாய்னு ஒரு வாக்குறுதி கொடுக்கப்படுது.
ஆமா, அது வெறும் நம்பிக்கை வார்த்தை இல்ல. இந்த செயல்முறையை பின்பற்றுனா முன்னேற்றம்ங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விளைவு.
அருமை. இந்த ஒரு பக்க சிந்தனை நம்மள பத்தி நாமே சுய பரிசோதனை செஞ்சுக்க ஒரு தெளிவான கண்ணாடிய காட்டுது.
ஆமா.
இருக்கிற கனவு காண்பவரா இருக்கோமான்னு நம்மள நாமே கேட்டுக்க தூண்டுது.
ஆமா, இந்த நிலைகள்ல இருந்து விடுபட்டு கூர்மையான விழிப்புணர்வோட செயல்படுற நிலைக்கு நம்மள நகர்த்த இது ஒரு அழைப்பு விடுக்குது. இது நம்மள குற்றப்படுத்துறதுக்காக இல்ல, நமக்கு வழிகாட்டுறதுக்காக.
அது மட்டும் இல்லாம அந்த இலக்க அடையறதுக்கான தெளிவான பாதையையும், தனிமை, விழிப்புணர்வு, உயர்நிலைக்கான ஏக்கமும் காட்டுது. இது வெறும் தத்துவமா இல்லாம ஒரு நடைமுறை வழிகாட்டியாவே இருக்கு.
இதத்தான் இந்த ஆதாரம் நமக்கு அழகா விளக்குது. இது ஒரு முழுமையான அமைப்பு. பிரச்சனை என்ன, இலக்கு என்ன, அதுக்கான பாதை என்னன்னு தெளிவா முன்வைக்குது.
இந்த உரையாடலை கேட்ட பிறகு ஒரு சிந்தனைக்கான கேள்வி எழுகிறது. இந்த நாலு நிலைகளையும் மனசுல வச்சுக்கிட்டு அடுத்த முறை நீங்க ஒரு வேலைய செய்யும்போது, அது ஒரு இமெயில் அனுப்புறதா இருந்தாலும் சரி, இல்ல குடும்பத்தோட நேரம் செலவிடுறதா இருந்தாலும் சரி, ஒரு கணம் நிறுத்தி உங்களையே இப்படி கேட்டுக்கொள்ளுங்களே, இந்த கணத்தில் நான் எங்கே இருக்கிறேன்? கல்லாக, தானியங்கியாக, கனவு காண்பவனாக அல்லது விழிப்புடன் இருப்பவனாக?
அது ஒரு சக்தி வாய்ந்த சுய பரிசோதனை. அந்த கேள்விக்கு நேர்மையான பதில் கிடைச்சா அடுத்த கட்டத்துக்கான வழியும் பிறக்கும். ஒருவேளை இன்னும் கொஞ்சம் விழிப்புடன் இருக்க இப்ப நான் என்ன ஒரு சின்ன மாற்றத்தை செய்ய முடியும்னு உங்களையே நீங்க கேட்டுக்கலாம்.
ஆமா.
அது நீங்க குடிக்கிற டீயோட சுவைய அடுத்த 5 வினாடிக்கு முழுமையா உணர்றதா இருக்கலாம். இல்லனா யாருடனாவது பேசும்போது உங்க செல்போனை ஓரமா வச்சுட்டு அவங்க கண்ணை பார்த்து பேசுறதா இருக்கலாம். அந்த ஒரு சின்ன உணர்வுபூர்வமான செயல்தான் பெரிய மாற்றத்துக்கான முதல் படி.